கிளாக்கை நான் மைக்கை ரெடி பண்ணிக்கிறேன். கிளாக் ஆன் பண்ணாதீங்கப்பா.
நிர்மல், இதுக்கப்புறம் மறுபடியும்
இல்லை, கிளாக் ஆன் பண்ணாதீங்க, நான் மைக்லாம் செட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவேன்.
நாங்க காமெடி பண்ணாவே நடுவர் சிரிச்சுட்டாரு. அதனால ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு.
வந்துச்சா? ஓகே. பாஸ்டர் எங்கே இருக்காரு? லாஸ்ட் சண்டே இந்த ஈவினிங் வந்து சர்ச் முடிஞ்ச பாஸ்டர் என்னை பார்த்தாரு. Pattimandramனாரு. பாஸ்டர் ஒரு வேலை இருக்குன்னு நான் போயிட்டேன். திருப்பி வந்து அவர் கிராஸ் பண்ணும்போது நிர்மல் Pattimandramனாரு. இருங்க பாஸ்டர், பேஸ்மெண்ட்டில் வேலை இருக்குன்னு கீழே போனேன். திருப்பி மேலே வரும்போது ஸ்டெப்ஸ்லேயே வந்து நின்ட்டார். உன் பேரை நான் போட்டேன் அப்படின்னாரு. பாஸ்டர் என்ன என்னை கேட்கவே இல்லைண்ணா, ஆடெல்லாம் வந்து கேட்டால் வெட்டுறாங்க அப்படின்னு. அப்படின்னா இந்த Pattimandramத்துக்கு தலைமை தாங்கும் நடுவர் அவர்களே, எங்கள் அணியை சேர்ந்தவர்களுக்கும் எதிரணியை சேர்ந்தவர்களுக்கும் பார்வையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இப்போ நம்ம வந்து சில கேரக்டர் பார்த்துருப்போம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்துருப்பீங்களா? எது ரைட்டோ செய்ய மாட்டாங்க, தப்பாக தான் செய்வாங்க. அவங்களே தெரியும். எங்கேயாவது போவாங்க பார்க்கில், பூக்களை பறிக்காதுன்னு போர்டு இருக்கும். நீ பூவை தானே பறிக்காதானே, செடியோடு பறிச்சுன்னு போயிடுவாங்க. பைக், அதான் பைக்கு இங்கே வந்து நிறுத்தக்கூடாதுன்னு இருக்கும். ஒரு நிமிஷம், இவங்க தான் பைக் இங்கே நிறுத்தக்கூடாதுன்னா நிறுத்ததானே கூடாது, கீழே கவுத்து வச்சுட்டு போயிடுவாங்க சாக்கு. அந்த மாதிரி இவங்களுக்கே தெரியும் ஃபெய்த்து தான் அப்படின்ட்டு. ஆனால் வீம்புக்குனாலும் புரட்சிக்காக பேசுவாங்க. அது அண்ணன் வந்து பேச, அண்ணன் பேசினார், அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். எஸ்தர் தலைப்பு என்ன? இன்னைக்கு திருச்சபையினுடைய வளர்ச்சிக்கும் மறுமலர்ச்சிக்கும். ஆனால் அண்ணன் பேசுனது எஸ்தரோட வந்து இஸ்ரவேல் ஜனங்களை காக்கிறதுக்காக. அங்கே எங்க திருச்சபை வளர்ச்சி இருந்து சம்மந்தம் இல்லையே. அப்புறம் மார்ட்டின் லூத்தர் வந்து 85 தீசிஸ் இல்லை 95 தீசிஸ், அவர் ஒழுங்காக படிக்கல. நைட்டு ப்ரிப்பேர் பண்ணும்போது அண்ணா 1 மணிக்கு உட்காந்து படிக்கிட்டு இருந்தாரு. அப்படியே தூக்க காலத்தில் பண்ணாரு, 95 85ட்டாரு. அந்த அளவுக்கு அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க பார்த்துங்க. அப்போ மார்ட்டின் லூத்தர் வந்து எதுக்கு பண்ணாரு? சால்வேஷனை வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது. அங்கே எங்கே திருச்சபை வளர்ச்சிருக்கு? சம்மந்தம் இல்லையே, அதுக்கு அது சம்மந்தம் இல்லையே. அதெல்லாம் வேற ஒரு மறுமலர்ச்சி, அது ரெவல்யூஷன் தேவைதான். ஆனால் தலைப்பு இன்னைக்கு Pattimandram கேட்டேன், சபை வளர்ச்சிக்கு என்ன தேவை? அதை வந்து நான் விசுவாசம் தான் அப்படின்ட்டு நான் வந்து என்னை பைபிளை வச்சு என்னால் வந்து ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, எங்களுக்கு தான் அவங்க வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க. நீங்கள் அப்போஸ்தலர் அதிகாரம், சரி, I will build my church அப்படின்னு யார் சொன்னா? Jesus Christ. அப்போ சர்ச்சை பில்ட் பண்ணுறவர் யார்? இயேசு கிறிஸ்து தான் சர்ச்சை பில்ட் பண்ண, நம்ம இல்லை, அவர் தான் பில்ட் பண்ணார். அதே போல் திருச்சபைகளுக்கு உறுப்பினர்களை கூட்டு வரவோட வேலை அது நம்மள்தான், அதுவும் அவர் தான்.
கர்த்தரோட
நீங்கள் பாருங்க, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 39 வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் தம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள ஜென்டைல் சம்பவம், கர்த்தர் வரவழைக்கும். நம்ம எவ்வளோதான் முட்டியும் போது நம்ம வர வைக்கணும், திருச்சபை வளராது எண்ணிக்கையில் ஆண்டவர் நினைச்ச வழி. அப்போ அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? ஃபெய்த் வேணும், விசுவாசம் வேணும். நம்ம ப்ரேயர் தான் பண்ண முடியும். நம்ம வந்து ஆண்டவர் வந்து ஒரு கருவியாக பயன்படுத்துவார். நம்ம காஸ்பலை சொல்றதுக்கு நம்மளை ஒரு கருவியாக பயன்படுத்துவோம். ஆனால் திருச்சபைக்கு மக்களை வர வைக்கிறது ஆண்டவர் கையில், வேதம் தெளிவாக சொல்லுது. சரி, ஆதியில் திருச்சபை வந்து எப்படி வளர்ந்துச்சு எண்ணிக்கையில்? திருச்சபை வளர்ச்சி பற்றி நான் பேசுவேன், புரட்சியா இல்லைன்னு நான் ப்ரூவ் பண்ணுவேன். அப்போஸ்தலர் அதிகாரம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, அந்நாட்டிலே சீஷர்கள் ஏறக்குறைய 120 பேர், 12 பேரில் ஆரம்பித்த சீஷர்கள் வந்து 120 பேர் ஆனாங்க. கரெக்டா? அந்த 120 பேர் வந்து எத்தனை பேர் ஆனாங்க? அப்போஸ்தலர் ஆதி 2ஆம் அதிகாரம் 41 பார்த்தீங்கன்னா 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியானவர் இதுல இருந்து இறங்கி வரும்போது இல்லையா? அப்போ 12 120 ஆச்சு, 120 3000 பேர் ஆச்சு. தொடர்ந்து படிச்சுன்னா அப்போஸ்தலர் 2:47 தேவனை துதித்து ஜனங்களிடத்தில் தயப்பட்டவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து வந்தார். இப்போ அது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. யார் சேர்த்து வந்தா? நம்ம ரெவலேஷன் பத்தி சேர்த்துமா? நீங்க ரெவலேஷன் பண்ணலாம் சேர்த்துட முடியுமா? வாய்ப்பே இல்லை. எப்படி சேர்த்த முடியும்? நீங்க ரெவலேஷன் பண்ணா உங்க ஹிஸ்டரியில உங்க பேர் வரும். அதனால ஒன்றும் திருச்சபை வளருமானா கர்த்தர் நினைச்சாதான். அது பைபிள் தெளிவாக சொல்லுது. இது இல்லைன்னு சொல்ல முடியுமா ஜட்ஜால? எங்க ஜட்ஜு பாருங்க, அவங்க அதோட சிரித்த முகமா நியாயமா நேர்மையா எங்க பக்கம் தான் கொடுப்பாங்க. இன்னைக்கு பல கோர்ட் கேஸ் கூட சூட் கேஸ் கைமாறினா தான் தீர்ப்பு கிடைக்கும். ஆனா இங்க அப்படி இல்லை, நேர்மை. அவங்க மாதிரி ஒரு ஜட்ஜு கிடைக்க மாட்டாங்க. ஆனா அது காலி சூட் கேஸ். அதான் அப்போ 5000 3000 வந்து இறங்கி. அப்புறம் நீங்க அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 4 வசனம் பாருங்க. வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள், அநேகர் புரட்சி பண்ணார்கள், அநேகர் விசுவாசித்தார்கள். அவர்கள் தொகை ஏறக்குறைய 5000 ரூபாய் இருந்தது. 12 120 3000 ஏற அப்படி அதிகமாயிட்டே போய் 5000. பேதுருவோட ரெண்டே சர்மன்ல எப்படி சபை வளர்ந்துச்சு? விசுவாசத்தினால். வேற என்ன? இதுக்கு மேல வந்து நான் எப்படி ப்ரூவ் பண்றது? நான் அப்போ புரட்சி பண்ண புரட்சினா இன்னைக்கு ஆம்பளைங்களுக்கு பிரச்சனைனா நான் எங்க வீட்டில் தான் புரட்சி பண்ணோம். எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன். நான் தான் வாஷிங் மிஷினில் போடுறேன், நான் தான் பெருக்கிறேன், நான் தான் கூட்டுறேன். என் ஒய்ஃப் கிட்ட நான் இப்போ ரெவல்யூஷன் பண்ணேன், ஏமா நீ கொஞ்சம் பாதி வேலை செய்யக்கூடாதா அப்படி. ஆம்பளைங்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கு. இதில் நாங்கள் போயிட்டு வெளில போய் எங்கே ரெவல்யூஷன் பண்ணி இது அதுவும் புரட்சி பற்றி பேசுறதுக்கு ஒரு அந்த ஒரு முகம் வேணும். எல்லாம் அமுல் பேபிஸ் பேர் இருக்காங்க மூஞ்சிலாம். புரட்சிக்கான அந்த புரட்சிக்கான மூஞ்சி இருக்கா ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு? புரட்சி பண்ண முடியுமா எங்களால? என்ன ஏதோ விசுவாசிங்களா ப்ரேயர் பண்ணிக்கலாம், ஆண்டவர் ஏதாவது பண்ணுவாரு திருச்சபைக்கு. அப்படி இருக்கிறத விட்டு நீங்க போய் ஒரு கொடி வச்சு நில்லுங்க, சத்தியமா நம்ம எல்லாம் சிரிப்போம் ஃபேமிலியாக. ஆமா இல்லையா? அதுக்குன்னு ஒரு இது வேணும் பாஸ். அல்ல அதுக்குன்னு ஒரு ஃபேஸ் வேணாவா? இவருங்க இவ்வளோ வசத்துல நான் சொல்லிட்டேன் திருச்சபை எப்படி வளர்ந்தது, யார் திருச்சபை உருவாக்குறா, யார் திருச்சபைக்கு எண்ணிக்கையில் கூட்டு வராங்க. நம்ம ரெவலேஷன்லாம் பண்ண வேண்டாம், ரெஃபர்மேஷன் பண்ண வேண்டாம். இன்னொன்று இந்த தலைப்பிலே வந்து ரெண்டு இருக்கு, திருச்சபையின் வளர்ச்சிக்கும் திருச்சபையினோட மறுமலர்ச்சி என்னது? எழுப்புது, ஸ்ட்ரென்தனிங் the church, ரைட்டா? நம்ம வந்து இப்போ விசுவாசம் இங்கே இப்போ நான் அது ஒரே வசனம் தான் ப்ரூவ் பண்ண முடியும். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, அதனாலே சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு ஸ்ட்ரென்தன் ஆனாங்க. எதனால? இல்ல புரட்சின்னு இருக்கு. அவங்க அப்படி சொல்லுவாங்கன்னு சொல்ல வரேன். பைபிள் அப்படியே இருக்கு. விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு, விசுவாசத்தில் ஸ்ட்ரென்தன் ஆகி நாளுக்கு நாள் பெருகின. இந்த தலைப்புல இந்த ஒரே வசனம் தலைப்பு ஃபுல்லா கவர் பண்ணிச்சு. விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு, ரிவைவல், ஸ்திரப்பட்டு ஸ்ட்ரென்தன், நாளுக்கு நாள் சபைகள் பெருகின. எதுல? எதுல? இந்த அந்த நீங்கள் அவங்க 3 பேர் விசுவாசத்தில்.
அப்போஸ்தலர் 16 அதிகாரம் 5ஆம் வசனம். தயவுசெய்து ஒரு வசனமே அந்த பாருங்க, இது இயேசு கிறிஸ்து கொடுத்த வசனம். இதுக்கு மாறா நீங்க தீர்ப்பு கொடுப்பீங்களா? நீங்க முடிவு பண்ணுங்க. புரியுதா? இன்னொன்னு அதான் பெண்ண வருஷம் ஆச்சா? அதான் லாஸ்ட் தீர்ப்பு கொடுத்தாச்சு. டைம் இருக்கா? ஏன்னா ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். அந்த ரெஃபர்மேஷன் அவங்க புரட்சி பண்ணாங்க. சில பேர் வந்து Jesus Christ madam maybe next பேசலாம். ஜீசஸ் கிரைஸ்ட் புரட்சி பண்ணாருன்ட்டு. ஜீசஸ் கிரைஸ்ட் புரட்சி பண்ணார் இல்லையா? புரட்சி பண்ணவர் இன்றும் உயிரோடு நம்மோடு இருக்கிறார். அவர் இருக்காரு, அவரு சபையை கூட்டி வராரு, அவரு சபையை நான் ஏன் புரட்சி பண்ணோம்? அவர் பார்த்துப்பாரு, அவர் எல்லாத்தையும் இன்றும் உயிரோடு இருக்க ஜீசஸ் புரட்சி பண்ணிட்டு போயிடல, உயிர் தெரியலையா, இறந்துட்டார், அப்படியே போயிட்டாரா? இன்றும் நம்மோடு இருக்கிறாரு புரட்சி பண்ணவர். அவர் தானே இவ்வளவு தூரம் பைபிள் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேனே, எல்லாத்தையும் அவர் பார்த்து பாருன்ட்டு. அப்புறம் நம்ம எதுக்கு புரட்சி பண்ணணும்? இது அரசியல் கட்சி இல்லை, சபைகள் புரட்சி வந்து இங்க பாருங்க. தலைப்புக்கு நான் கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். விசுவாசம் நீங்க சொன்னீங்களா, இந்த விசுவாசத்தை பத்தி நான் பேசணும்ல, அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நீங்க எல்லாம் நினைச்சுப்பீங்க, நம்ம தான் விசுவாசமா இருக்குமே, அப்படியே சபை வளரும். ஆனா இது நம்மளோட விசுவாசத்தை பத்தி இல்லை. திருச்சபை ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு, ரிவைவல் ஆகிறதுக்கு அது நம்மளோட ஃபெய்த், நம்ம கூடி ஜெபிக்கணும். ஆனா திருச்சபையில எண்ணிக்கையில வளரணும்னா அது நம்ம ஃபெய்த்தில். கிறிஸ்துவை அறியாதவர்கள் அநேகர், அறுப்போம் மிகுதி, வேலையாட்களை கொஞ்சம். நம்ம வந்து கருவியை ஆண்டவர் பயன்படுத்துவார். ப்ரேயர் பண்ணுங்க, நீங்க விசுவாசித்து வெளியில போய் காஸ்பிள் சொல்லுங்க. காஸ்பிள் சொல்ல விசுவாசர்கள் என்ன சொன்னாங்க? நான் வேதத்துல முன்னாடியே பைபிள்ல இருந்து வசனத்தை சொல்லிட்டேன். ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தரிடத்தில் அனுதினமும் சபையில சேர்க்கப்பட்டார்கள். அவங்க நம்மளோட விசுவாசத்தை நம்ம சொல்ற காஸ்பிள்னால அவங்களுக்கு வர விசுவாசத்தினால திருச்சபைக்கு வரணும், எண்ணிக்கையில திருச்சபை வளரும். அதுதான் உண்மையான வளர்ச்சி. இதுதான் தலைப்பு. நீங்க தலைப்புக்கு சம்மந்தமே இல்லாம பேசுனீங்க. இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you Nirmal. ஆனாலும் இவ்வளோ தூரம் மூணு பேரையும் அமுல்.